Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து மல்லிக்கே செக் பாயிண்ட்டா அவங்க வைப்பாங்க பாருங்க உங்களுக்கு செக் பாயிண்ட் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் நீ எபிசோட்ஸ் அண்ட் ப்ரோமோஸும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா malli வந்து இத்தனை நாள் வரைக்கும் வந்துட்டு அவங்க ஒதுங்கி தாங்க போயிட்டு இருந்தாங்க. என்னதான் தன்னோட வாழ்க்கையில கூட நுழைஞ்சாலும் வந்துட்டு ஒரு தீர்வுக்கு வரணும் அப்படின்னா இவங்க யார் அப்படிங்கறது நிரூபிக்கணும். சரி ஓகே அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தாங்க வந்து மனசாட்சியோட நடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப தான் அங்கே சீன்றாங்க இந்த ராஜி, இந்த ரேணுகா, அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய சீண்டிட்டே இருந்தால் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ப்ரோமோ வந்து பார்க்கும்போது பயங்கரமே டென்ஷன் ஆகுதுங்க. ஏன்னா வந்து நான் நினச்சது போன வீடியோவில் நானே போட்டிருப்பேன். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனோகரை வந்து சொன்னார், முதல்ல நீ என்ன ஆனாலும் சரி நீ என்ன சொல்லிடு, நான் வந்து பேசிக்கிறேன், நான் தான் இந்த விஷயத்துல வந்து நுழைஞ்சேன், நீ ஒன்றும் ஆள நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேட்குறாரு, அதாவது வந்து என்னது 2 நாள் நான் வெளியில போயிட்டு வர்றதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் நடந்து போயிட்டு இருக்கு, என்ன malli இது அப்படின்னு கேட்குறாங்க. அப்பதான் வந்து malli சொன்னாங்க, இல்லை இல்லை விஜய், நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா அக்கா வந்து லெசி குடிக்க தான் கூட்டிட்டு போனேன், மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறுத்திடுறாங்க. இல்லை விஜய் பொய் சொல்றாவ அப்படிங்கிற மாதிரி இந்த சுடர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னா மனோகர் என்ன சொல்றாங்கன்னா, malli சொல்றதெல்லாம் உண்மைதான் விஜய், ஏன்னா வந்து எதர்ச்சியா தான் வந்து பாத்தீங்கன்னா ரேணுகா வந்து கூட்டிட்டு போயிருக்கா, ஆனா அங்க நடந்த விஷயத்துக்கெல்லாம் நான் தான் காரணம், இந்த பொய் போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தது, நீ சுடரான்னு கேட்க வச்சது எல்லாமே வந்து malli வேலை கிடையாது, அவ வந்து எதர்ச்சியா தான் வந்து பண்ணிட்டு இருந்தபோது நான் தான் இந்த போலீஸை கூட்டிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என் குடும்ப விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பேசிடுறாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னாலும் வந்துட்டு அவங்கள வந்து இன்னி கஷ்டப்படுத்தணுங்கிற மாதிரி இந்த ராஜி நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவோட போட்டோ எடுத்துட்டு வராங்க. நிஜமா சொல்லு malli, உனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னா வெண்பா குட்டி மேல வந்து நீ வந்து ப்ராமிஸ் பண்ணி சொல்லுன்னு சொல்லி அந்த அவங்க போட்டோ கொண்டு வந்து நீட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே மல்லிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா வெண்பா குட்டி என்னதான் விஜயோட பொண்ணாவே இருந்தாலும் தன்னோட பொண்ணாதான் வந்து malli வந்துட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. இன்னொன்னு வெண்பா குட்டி தான் காரணம், அந்த வீட்டுல அடியெடுத்து வைக்கிற காரணமே வெண்பா தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை மேல வந்து எப்படிங்க அவங்க ப்ராமிஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பா பண்ண மாட்டாங்க இல்லையா? அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும். சரி நான் ப்ராமிஸ் பண்றேன்னா பண்றேன், ஆனா அவங்களை இதை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா மட்டும்தான் இவங்களுக்கு கொஞ்சம், அதாவது இந்த சுடருக்கு கண்டிப்பா பயம் வரும். இவங்களுக்கு பயம் வந்தா மட்டும்தான் கொஞ்சமாவது அடங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.